ஹாய் மக்களே, குட் மார்னிங். நான் இன்றைக்கி பொங்கல் ரெசிபி செய்ய போகிறேன். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுருக்கேன். சீரகம், மிளகு, கருவேப்பிலை போட்டிருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக வந்து நான் இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் கூட சேர்த்துக்கிறேன். நாலு பச்சை மிளகா இருக்குது, அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு முந்திரி போட்டிருக்கேன். பொங்கலுக்கு முந்திரி தான் Tasty தரும், அதுவும் நெய்யுமே தான். பாருங்கள், சிறுபருப்பும் அரிசி நான் அங்கே ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்துட்டேன், அதை இன்னும் ஆட் பண்ணிக்கிறேன் உள்ளே. சும்மா லேசாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதில் நெய் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன். நெய் ரெண்டு கரண்டி, குழம்பு குழம்பு எண்ணெய் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு பொங்கல். வாங்க நம்ம அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு ஆழாக்கு நான் அரிசி போட்டிருக்கேன். மூணு ஆழாக்குக்கு ஒரு ஆழாக்குக்கு ரெண்டுனாலும் மொத்தம் நான் ஏழு ஆழாக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். சிறுபருப்பு எல்லாமே ஷேட் தான் சொல்கிறேன். வாங்க நம்ம விசில் போட்டு வந்து பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் நல்லா வெந்துடுச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் நீங்கள் என்ன டிஷ் செஞ்சீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் ப்ளாகில் பார்க்கலாம்.